வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் அகில உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மணவினை நிகழும்போது மகள்தனை பெற்றோர் நின்று கணவன் என்று ஒருவனுக்கு கையினில் நீரை வார்த்து பணமதை ஈந்தோ பெற்றோ பலர் காண தத்தம் செய்வார். குணமெனும் நிலை கண்டோரும் இதை கொடுமை என்று எண்ணவில்லை. கால்நடைகளை மற்ற பொருள்களை ஒருவர் மற்றவருக்கு விற்பனை செய்கின்ற சமயம் எனக்கும் இந்த ஜீவனுக்கும் அல்லது இந்த பொருளுக்கும் இனி எந்தவித பந்தமும் இல்லை, எனக்கு எந்த ஒரு பாத்தியமும் இல்லை என்று கையில் நீரை ஊற்றி கொடுப்பது சிலரின் பழக்கமாக உள்ளது. அதுபோல இறந்து போனவருக்கும் தனக்கும் இனி எவ்வித தொடர்பும் இல்லை என்று எள்ளுடன் தண்ணீர் ஊற்றி செய்வதும் சிலரின் வழக்கமாக உள்ளது. ஒரு பிள்ளை குடும்பத்திற்கு உதவாத ஒரு திரிந்தால் அந்த பிள்ளைக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து விட்டதாக அந்த குடும்பம் குடும்பத்தில் இருக்கிறவங்க கூறுவது சில இடங்களில் வழக்கமாக இருக்குது. திருமணம் அப்படிங்கிறது இரு மனங்களின் இணைப்பு, இரு குடும்பங்களின் இணைப்பு என்ற புனிதமான நிகழ்வு. ஆனால் ஆதி காலத்தில் வாழ்ந்த மக்கள் பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கும்போது அடிக்கடி பிறந்த வீட்டிற்கு வருவதற்கான போக்குவரத்து சாதனங்கள் இல்லாத காலமாக இருந்ததனால பெண்ணிற்கு புகுந்த வீடு தான் வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமானது என்ற எண்ணத்தை ஏற்படுத்துவதற்கு கையில் நீரை ஊற்றி தத்தம் செய்யும் பழக்கம் இருந்தது. தத்தம் செய்தல் என்றால் தன் வசமிருக்கும் உரிமையை பூரணமாக கைவிடுதல் அல்லது மற்றவருக்கு அளித்தல் என்பதாகும். ஆனால் தற்காலத்தில் பணத்தை கொடுத்து அல்லது வாங்கி கொண்டு பலரும் கூடியிருக்கின்ற சபையில் திருமணம் நடைபெறும்போது மகளின் கையை மணமகனின் கையில் வைத்து நீரை ஊற்றி பெற்றோர் சத் தத்தம் செய்வதை அனைவரும் பார்க்கும்படியான நிகழ்ச்சியாக செய்கிறார்கள். உயர்வான குணநலன்களை பற்றி அறிந்த அறிஞர் பெருமக்களும் இந்நிகழ்ச்சி கொடுமையானது என்பதை எண்ணாமல் இருக்கின்றனர். இம்மாதிரி நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது பெண்ணின் பெருமையை காப்பதாகும். பெண் என்பவள் தத்தம் செய்யக்கூடிய பொருளோ அடிமைத்தனமாக நடத்தக்கூடிய இனமோ இல்லை. பெண் என்பவள் தனக்குள் இருக்கும் ஆசாபாசங்களை அடக்கி கொண்டு தன் தேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்ளாமல் மற்றவர்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு மதிப்புமிக்க உன்னதமான உயிராக இந்த பூமிக்கு வந்தவள். ஒரு வீட்டில் பெண் என்பவள் இல்லை என்றால் அந்த வீடு இடுகாட்டுக்கு சமம். ஒரு ஆண் மகனை விட அதிக சக்தி வாய்ந்தவள் பெண்.
சுவாமிஜி சொல்கிறாங்க, தகப்பனுடைய ஒரு கழிவை தாயார் ஏற்று தன் கழிவை அதனோடு சேர்த்து சேர்த்து மிக புனிதமெனும் இந்த உடலை ஈந்தாள். மீண்டும் அவள் உடல் கழிவை பாலாய் உண்டோம். சுக பிணைப்பின் அடையாளமான இந்த சுக்கில சுரோனிதம் சேர்ந்து உருவாய் வந்த முகப்பிணையே உடல் வளர்ச்சி பெற்ற பின்னர் முன் நினைவால் நாடுவதே மோகமாகும் என்கிறார். பெண்மையை மதிப்போம், பெண்ணின் பெருமையை உணர்வோம். வாழ்க வளமுடன். நன்றி. அருள் தந்தை.